ரெண்டாயிரத்தி ஆறு மூணு ஓனர் சாண்ட்ரோ. பாடி லைன் நல்லாயிருக்கும். ஏசி ஒர்க்கிங், இன்ஜின் ரூம் சுத்தமாக இருக்கும். எஃப்சி இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. எழுபத்தஞ்சு ரூபா குத்துடலாம். வெரி ஃபைனலாக எழுபத்தஞ்சு ரூபானா குத்துடலாம். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு பக்கத்தில் திருக்கழுக்குன்றம். ப்ளஸ் கமிஷன் வரும். ரெண்டாயிரத்தி ஆறு மூணு ஓனர் சாண்ட்ரோ. பாடி லைன் நல்லாயிருக்கும். ஏசி ஒர்க்கிங், இன்ஜின் ரூம் சுத்தமாக இருக்கும். எஃப்சி இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. எழுபத்தஞ்சு ரூபா குத்துடலாம். வெரி ஃபைனலாக எழுபத்தஞ்சு ரூபானா குத்துடலாம். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு பக்கத்தில் திருக்கழுக்குன்றம். ப்ளஸ் கமிஷன் வரும்.